அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுந்தரவேல், JKS computer centre நிறுவனர். நாம் தொடர்ந்து நமது Village Tech channel வாயிலாக கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசு அறிவிப்புகள் சார்ந்த தகவல்களை வீடியோ வடிவில் வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 SIR பற்றி பார்க்க போகிறோம். மிகவும் பரபரப்பாக பேசப்படுகிறது தமிழகம் முழுவதிலும். இந்த சிறப்பு தீவிர திருத்தம் இன்று முதல் வீடு வீடுதோறும் சென்று பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து இதை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல என்னென்னலாம் இருக்கு, இதை ஏன் ஆளுங்கட்சிகள், தமிழகத்தில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக ஆளுங்கட்சி உட்பட அனைத்து கட்சிகளும் ஏன் எதிர்க்கிறது, இதில் என்னென்ன நடக்கிறது, இது ஏன் நடத்துகிறார்கள், இதற்கு முன்னால் 2022-23 நடத்த SIR என்னென்ன ஆனது, இதன் வாயிலாக மக்களுக்கு ஏன் பாதிப்பு, பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் இதன் வாயிலாக தான் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். அதுவெல்லாம் மக்களுக்கு புரியும் வகையில் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். முதலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 எப்படி செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அது ஃபர்ஸ்ட் வந்து இப்ப வீடு வீடா சென்று அந்த லிஸ்ட் கொடுத்து அதுல நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக அந்த BLO, block level, booth level officers வந்து இன்னைக்கு 4/11/2025 இருந்து அடுத்த மாசம் 4/12/2025 வரைக்கும் உங்ககிட்ட வருவாங்க. நீங்க அந்த வீட்டுல தான் இருக்கீங்களா, உங்க கூட எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில ஒரு அந்த சிறப்பு தீவிர திருத்த ஃபார்ம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணி உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிப்பாங்க. அந்த ஃபார்ம் அடிப்படையில தான் இந்த திருத்த நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் இந்த திருத்தத்தின் அடிப்படையில 9/12/2025 அன்னைக்கு டிராஃப்ட் லிஸ்ட் விடுவாங்க. அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் விடுவாங்க. நம்ம அதுல அப்ஜெக்ஷன் இருக்கு, இல்ல வந்து சரியா இருக்கு, இல்ல அப்ஜெக்ஷன் இருக்கு, அதுல ஏதாவது கரெக்ஷன் இருக்குன்னா நம்ம அதை 9/12/2025 இருந்து 8/1/2026க்குள்ள அதுல ஏதாவது மாற்றம் இருக்குன்னு சொல்லி நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 9/1/2026 இருந்து 31/1/2026 வரைக்கும் அந்த என்னென்ன என்கொயரிஸ் எல்லாம் முடிச்சு அதெல்லாம் ஃபைனல் பண்ணிப்பாங்க. லாஸ்டா ஃபைனல் பண்ணி லிஸ்ட் வந்து 7/2/2026 அன்னைக்கு ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வெளியிட்டுருவாங்க. இந்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில தான் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். அதுக்காக அதாலதான் இதை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வாக்காளர் திருத்த முகாமா பாக்குறாங்க. குறிப்பா வருஷம் வருஷம் உங்களுக்கு வாக்காளர் திருத்த முகாம் நடைபெறும். அதுக்கும் இதுக்கும் என்ன மாற்றம்னு பாத்தீங்கன்னா, அதுல வெறும் சும்மா வந்து யார் பேர் நீக்கணும் யார் பேர் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா வந்து கேம்ப் அந்த டைம் போடுவாங்க முகாமு. நம்ம அந்த சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில போயிட்டு நம்ம பேரை நீக்கணுன்றோம் நீக்கிக்கலாம், சேர்க்கணுன்றோம் சேர்த்துக்கலாம். ஆனா இந்த சிறப்பு தீவிர திருத்தம் வந்து முழுமையா உங்க பேர் ஆல்ரெடி வாக்காளர் பட்டியல இருக்குனாலும் நீங்க ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கீங்கனாலும் நீங்க கண்டிப்பா இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி தரணும். உங்க வீடு தேடி வந்து அந்த பிஎல்ஓ வந்து அந்த பிஎல்ஓ அதிகாரி வருவாங்க. அவங்க கிட்ட உங்க வீட்டுல இருக்கிறவங்க பேரு டீட்டெயில்ஸ், நீங்க இந்த வீட்டுல தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மை கண்டிப்பா நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். அப்பதான் வந்து உங்க பேர் வந்து வாக்காளர் பட்டியல வரும் அப்படின்ற தகவலை வந்து தேர்தல் அதிகாரி கூட சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதால கண்டிப்பா இந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கணும். இது இல்லாத பட்சத்துல உங்க பேர் வந்து விடுபட வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த இப்ப SIRல நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ற ஃபார்மே தான். ஃபார்ம் 6 வந்து புதுசா வாக்காளர் பட்டியல பேர் சேர்க்கறதுக்கு, ஃபார்ம் 7 வந்து உங்க பேர்ல ஏதாவது சேஞ்ச், உங்க அட்ரஸ் சேஞ்ச் இல்ல மொபைல் நம்பர் சேஞ்ச் இல்ல உங்க பேர் அப்பா பேர் சேஞ்ச், டேட் ஆஃப் பர்த் change போன்ற சேஞ்சுகள்லாம் ஃபார்ம் 7ல போட்டுக்கலாம். ஃபார்ம் 8 டெலீட் பண்றதுக்கு, ஒருவேளை இறந்துட்டாங்க இல்ல வெளியூர் போயிட்டாங்க அப்படின்னா அவங்க பேரை வாக்காளர் பட்டியல டெலீட் பண்றதுக்கு ஃபார்ம் 8. இது எப்பயும் நார்மலா பழைய ஃபார்ம்ல இருக்கிறதே தான். ஆனா இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல்லையும் நீங்க இதை பண்ணிக்கலாம். மேலும் இதுல என்ன பிரச்சனையா வந்து அரசியல் கட்சிகள் பார்க்கறாங்க அப்படின்னா, இதுல வந்து நிறைய கேள்விகள் இருக்கிறது. அந்த ஃபார்ம் அடிப்படையில இப்ப வந்து குடியுரிமையை செக் பண்றதுக்காக ஆப்ஷன்ஸ் எல்லாம் அதுல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் செக் பண்ணும் போது நிறைய பேர் விடுபட வாய்ப்பு இருக்கிறதாக கூறப்படுறாங்க. இப்ப குறிப்பா வந்து பீகார்ல பாத்தீங்கன்னா 65 லட்சம் வாக்காளர் பெயரை நீக்கியிருக்காங்க. லாஸ்டா வந்து SIR வந்து பீகார் நடத்தப்படும் பொழுது அப்ப அவங்களுக்கு சரியான குடியுரிமை ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில 65,000 வாக்காளர்கள் நீக்கியிருக்காங்க. அப்படின்னா 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. அப்படின்னும் போது அது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய எண்ணிக்கையா இருக்குல்ல. இது வந்து இப்ப வந்து ஒரு 65 லட்சம் வாக்காளரை வந்து திடீர்னு நீக்கிட்டாங்கன்னா அது எந்த தரப்பு வாக்காளர்கள் என்று யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் பெயர் நீக்கப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கட்சியோ இல்ல இன்னொரு கட்சியோ வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து எதிர்கட்சிகள் பயப்படுறாங்க. ஆனா வந்து இது சம்பந்தமா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பத்தி யாரும் பயப்பட தேவையில்லை, அனாவசியமா யார் பேரையும் வந்து நீக்க மாட்டாங்க, போதிய ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கும்பொழுது நீங்க பயப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பொதுமக்களாகிய நாம் செய்ய வேண்டியது என்ன வேண்டும்னா, நம்ம வந்து கரெக்டா வந்து கவர்மெண்ட் கொடுத்த மாதிரி நீங்க ஒரு 12 விதமான ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்க பேர் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னா நீங்க எந்த ப்ரூஃபும் காட்ட தேவையில்ல. சப்போஸ் உங்க பேர் லிஸ்ட்ல இல்ல, விடுபட்டு இருக்கு, இல்ல உங்களுக்கு ஏதோ கரெக்ஷன் இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுக்கு பிஎல்ஓ, அதாவது அந்த பூத் அதிகாரி வந்து பார்க்கும்பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடியும் ஒரிஜினல் காட்டினா போதும். நகல் கொடுக்கறதோ இல்ல ஒரிஜினலையோ அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற அந்த சிறப்பு தீவிர திருத்த ஃபார்மை மட்டும் வாங்கி ஃபில் பண்ணி திரும்ப அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டா போதும். பின்னர் அதுக்கப்புறம் நீங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னைக்குன்னா, அந்த டிராஃப்ட் லிஸ்ட் விடுறாங்கல்ல, வரைவு வாக்காளர் பட்டியல், அன்னைக்கு கண்டிப்பா நீங்க உங்க பேரு அந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல எந்த திருத்தமும் இல்லாம இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு அதுல திருத்தம் இருந்ததுன்னா நீங்க திருப்பி அந்த அப்ஜெக்ஷன் டைம்ல அப்ஜெக்ஷன் பண்ணி சரி பண்ணிக்கலாம். மக்கள் விழிப்புணர்வோட இருந்தீங்கன்னா நீங்க அவங்க கவர்மெண்ட் கொண்டு வர ஸ்கீமாலேயோ இல்ல வேற ஏதாவது அரசியல் நிகழ்வுகளாலோ உங்க பேர் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பா நீங்க வந்து விழிப்போடு இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. மற்றபடி அது அரசியல் நடக்குதுன்னா அது வந்து பொதுமக்களாகிய நாம் நம் பாதிப்பு இல்லாம இருக்கணும்னா நம்ம விழிப்போட இருந்து நம்ம பேரு சரியா இருக்கா, அது நம்ம பேர் விடுபடாம இருக்கா, நம்ம கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கான்னு சொல்லி நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே தான். மற்றபடி இதுல எந்த குளறுபடியும் இல்லை. பொதுமக்கள் விழிப்புடன் இருந்தா எல்லா பிரச்சனையும் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மேலும் ஏதேனும் SIR பற்றிய ஏதேனும் சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தால் நேரடியாக எங்களை கமாண்ட் மூலம் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.